அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, சித்தர்கள் மகான்கள் என்றாலே பலவிதமான சித்து வேலைகளும் பலவிதமான அதிசயங்களும் நடக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் தான் ஒரு மகானை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். ஆம், இந்த மகான் அவரது பூத உடலை மறைத்து கொண்டு, அதாவது ஜீவசமாதி அடைந்த பின்பும் இன்றும் கூட தலை முடியும் கையில் நகமும் வளர்ந்து கொண்டு தான் வருகிறது. ஒவ்வொரு வருடமும் அந்த முடியும் அந்த நகமும் வெட்டப்படுகிறது. இதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக் கொள்ளுங்கள். சரி, யார் அந்த மகான், இந்த கோவில் எங்கே இருக்கிறது, எங்கே இருக்கிறது ஜீவசமாதி என்பதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். முதலில் இவரை எப்படி தரிசனம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி முதலில் பார்த்து விடுவோம். இந்த மகானை பொறுத்தவரை நீங்கள் கேட்கும் வரத்தை வாரி கொடுப்பார். அதாவது நீங்கள் எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வியாபார தடையாக இருந்தாலும் சரி, தொழில் தடையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த மகான் மனசு வைத்தால், இந்த மகானை நீங்கள் உண்மையிலே தரிசனம் செய்தால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மலரும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஒரு முறை இந்த மகானை சென்று வணங்கி வந்தால் வாழ்க்கையில் சொர்க்கம். சரி, இந்த மகான் எங்கே இருக்கிறார்? திருச்சி அருகே, நம் திருச்சி அருகே ஸ்ரீ ரங்கநாதர் கோவில் இருக்கிறது. அனைவருக்கும் தெரியும். தமிழகத்திலே, ஏன் இந்தியாவிலே, ஏன் உலகத்திலே பெருமாளுக்கு இருக்கக்கூடிய திவ்ய தேசங்களில் முதன்மையாக திகழ்வது தான் இந்த ஸ்ரீ ரங்கநாதர் கோயிலாகும். இந்த ரங்கநாதர் கோவிலில் தான் இந்த ஜீவ சமாதி அடைந்திருக்கிறது. அவர்தான் நமது ராமானுஜர் ஆவார். இந்த ராமானுஜர் ஜீவ சமாதியில் தான் ஒவ்வொரு வருடமும் தலைமுடியும் வெட்ட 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 வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதே போல் நகங்களும் வெட்ட வெட்ட வளர்ந்து கொண்டிருக்கிறது. என்னத்தான் அப்படி இருக்கிறது என்று எவ்வளவோ ஆராய்ச்சி செய்து பார்த்துவிட்டார்கள். ஆனால் அதில் உள்ள விவரங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதுவரை ஆராய்ச்சி யாரும் செய்வதற்கு தயாராகவும் இல்லை என்றால் சித்தர்கள் மகான்கள் விஷயத்தில் யாரும் உள்ளே நுழைவதற்கு பயப்படுகிறார்கள். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்தலமாக இருக்கிறது. இந்த ஸ்ரீ ரங்கநாதரை தரிசனம் செய்துவிட்டு உள்ள அங்குள்ள அம்மனை தரிசனம் செய்துவிட்டு ஸ்ரீ நரசிம்ம சுவாமி சன்னதியை தரிசனம் செய்துவிட்டு ராமானுஜரை தரிசனம் செய்தால் வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். செல்வம், செல்வாக்கு, மாலை, மரியாதை, பட்டம், பதவி, தொழில், வியாபாரம், கஷ்டம் என எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கலாம். பொதுவாகவே ஸ்ரீ ரங்கநாதரை தரிசனம் செய்தால் நமது வாழ்க்கை எப்படி அவர் படுத்துக்கொண்டு நிம்மதியாக இருக்கிறாரோ அதே போல நாமளும் படுத்துக்கொண்டே நிம்மதியாக இருக்கும் அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாக்கி தருவார் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. அதே போல இங்குள்ள நரசிம்மர் வந்து மிக சக்தி வாய்ந்தவர். கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்குகளை தீர்ப்பதில் வல்லமை படைத்தவராவார். இங்குள்ள அம்பாள் தான் மகாலட்சுமி. நமக்கு செல்வம் தான் தேவை, பணம் தான் தேவை.
ஒன்றுமில்லை, நமக்கு பணம் கொடுத்து விட்டால் நம்ம அனைத்தும் வெற்றியாகிவிடும். இந்த பணம் கொடுக்கும் சக்தி இந்த அம்மனுக்கு தான் உண்டு. வாழ்க்கையில் கார் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், சொர்க்கமாக வாழ்க்க வேண்டும், சொகுசாக வாழ வேண்டும் என யாராருக்கெல்லாம் ஆடம்பர வாழ்க்கை வாழ வேண்டும், வசதியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதோ இவர்கள் அனைவரும் ஸ்ரீரங்கம் செல்ல வேண்டும். அங்குள்ள ரங்கநாத தரிசனம் செய்துவிட்டு இங்குள்ள ராமானுஜரை நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும். ராமானுஜர் மனது வைத்தால் உங்கள் வாழ்க்கை சொர்க்கமாகவும் சொகுசாகவும் ஆடம்பரமாக வாழும் என்பதில் சிறிது ஐயம் இல்லை. அமாவாசை நாளில் நீங்கள் சென்று ராமானுஜர் மடத்தில் வட அதாவது ராமானுஜரை தரிசனம் செய்யலாம். அல்லது வெள்ளிக்கிழமை நாளில் போய் இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள் தரிசனம் செய்தால் மிக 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 சக்தி வாய்ந்ததாக இருக்கும். குறிப்பாக வளர்ப்பிறை அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாம் பிறையில் வெள்ளிக்கிழமை நாளாக கிடைத்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம். ஒருவேளை கிடைக்கவில்லை என்றால் பொதுவாக வளர்ப்பிறையில் வரக்கூடிய நாளில் வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் தரிசனம் செய்வது மிக சிறப்பாகும். தரிசனம் செய்யுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.